பழனி முருகன் சிலையின் ரகசியங்கள். தண்டாயுதபாணி சிலைக்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது. அவை என்னவென்றால் நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி ஆகியவை. பன்னீர் மட்டும் மார்கழி மாதம் மட்டும் பயன்படுத்தப்படுகிறது. இவற்றில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணி சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. முழு அபிஷேகம் செய்யும் பொழுது மட்டும் சந்தனம், பன்னீர் பயன்படுத்தப்படுகிறது. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படும் ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிகவும் புண்ணியம். பல நோய்களுக்கு மருந்தாகவும் இது விளங்குகிறது. ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இது 5 முதல் 7 நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சார்த்தப்பட்டு வழிபடப்படுகிறது. தண்டாயுதபாணி சிலையின் புருவங்களுக்கு இடையில் சந்தன பொட்டு வைக்கப்படுகிறது. முன்னொரு காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சார்த்தி கொண்டு வழிபாடு செய்து வந்தனர். ஆனால் இப்பொழுது இந்த சிலையின் பாதுகாப்பு கருதி மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. தண்டாயுதபாணி சிலை மிகவும் சூடாக இருக்கும். இரவு முழுவதும் அந்த சிலையின் மேல் நீர் வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலையில் அபிஷேகம் நடைபெறும் பொழுது அங்கிருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தின் மூலம் பக்தர்களுக்கு பலவிதமான நோய்களும் தீர்ந்து போகும். தண்டாயுதபாணி சிலையின் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை விரல்கள் மிக அற்புத ஒளியால் செதுக்கப்பட்டது போல அவ்வளவு தெளிவாக இருக்கும். இந்த சிலையை போகர் சித்தர் செய்ததால் தான் இவ்வளவு தெளிவாக இருக்கிறதோ என்னமோ. தண்டாயுதபாணியின் சிலையை சுற்றி எப்பொழுதும் ஒருவித தெய்வீக மனம் சூழ்ந்து நிற்கும். இதுவரை ஒருபோதும் வெளியில் உணராத ஒரு விதமான வாசமாக அது இருக்கும். இந்த சிலையை முழுவதுமாக செய்து முடிப்பதற்கு போகர் எடுத்துக்கொண்ட காலம் 9 ஆண்டுகள். இதற்காக 4000த்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களுக்கு போய் தேடி எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார் போகர். இந்த சிலையை செய்வதற்காக 81 சித்தர்கள் இந்த நவபாஷாணத்தை போகர் சொற்படி தயார் செய்தனர். இது பொது நலத்துடன் செய்யப்பட்டதால் காலமும் இயற்கையும் தன்னுடைய சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போகர் இகபரத்தில் இருக்கும் பொழுது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முருகனை மேற்கு திசையை நோக்கி பிரதிஷ்டை செய்தார். இதனால் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வமாக உருவாகினார். கல்லில் தெய்வத்தின் சிலை செய்து பிரதிஷ்டை செய்த எத்தனையோ கோவில்கள் சிதலமடைந்து போயும் நவபாஷாணத்தால் சிலை செய்த இந்த கோவில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் போகர் சித்தர் தான் காரணம் என்பது தவிர்க்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகதலிங்கம் உள்ளது. வலது பக்கமாக சென்றால் ஒரு தீபம் காட்டினால் மட்டும்தான் அந்த லிங்கத்தை பார்க்க இயலும். பழனியில் 2 மரகத லிங்கங்கள் உள்ளது. ஒன்று முருகன் சன்னதியில், மற்றொன்று போகர் சமாதியில் உள்ளது. இரண்டுமே போகர் பூஜை செய்ததாக வரலாறு. போகர் சித்தர் இந்த தண்டாயுதபாணி சிலையை செய்வதற்கு 81 சித்தர்கள் உதவினார்கள். அத்துடன் கூடவே ஒரு நாயும் அவர்கள் கூடவே அப்பொழுது இருந்திருக்கிறது. ஒரு பாதுகாப்பு கருதியோ, ஒரு பாசத்திற்காகவோ அல்லது தெய்வத்தின் ஒரு செயல்பாடாகவோ என்னவோ சரியா தெரியவில்லை. ஆனால் ஒரு நாய் வந்து அவரை சுற்றி சுற்றி வந்திருக்கிறது. இதன் காரணமாகவே நீங்கள் பழனி கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்துவிட்டு வரும் பொழுது உங்கள் பின்னால் ஒருவேளை உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் ஒரு நாய் உங்கள் பின்னால் வந்தால் அதற்கு உணவளித்து அதன் மீது பாசத்தை செலுத்துங்கள். அது முருகனையே சென்றடையும். இன்னொரு பக்கம் இந்த தண்டாயுதபாணி சிலையை பற்றி ஒரு தகவல் என்னவென்றால், இந்த சிலையானது உண்மையில் போகர் செய்த சிலையாக இருக்க வாய்ப்பு இல்லை என்று ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். இதற்கு காரணம், அந்த சிலையை ஒரு நவபாஷண சிலை என்பதால் அதில் உள்ள மூலிகைகளின் பலனறிந்த சில அரசியல் செல்வாக்கு பலம் படைத்தவர்களும் பிராமணர்களும் அதை தங்களுக்கு மட்டுமே சொந்தம் கொண்டாட நினைத்து அந்த சிலையினுடைய ஒரு பக்கத்தை, அதாவது முதுகு பக்கத்தை சுரண்டி தின்றுவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இது எந்த அளவு உண்மை என்று சரியாக தெரியவில்லை. அங்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சிலை உண்மையிலேயே போகர் சித்தர் செய்த ஒரு சிலையாக இருக்க வாய்ப்பில்லை என்று ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். இந்த நவபாஷண சிலையானது விஷங்களின் மூலம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. வீடியோவின் முன்னால் சொன்னது போலவே சிலையின் அதிக அளவு சூடு ஏற்பட்டு அதில் சற்றளவு நீர் வெளியேறும். இந்த நீரை பிரசாதத்தில் கலந்து பக்தர்களுக்கு கொடுப்பதன் மூலம் பக்தர்களுடைய நோய்கள் தீர்கிறது. இது உருவாக்கிய விதம் பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய நீரின் மூலமாக தான் நோய் குணமாகும் என்று போகர் அப்பொழுது சிந்தித்து வைத்திருக்கிறார். ஒருவேளை இந்த சிலையை அதில் இருக்கக்கூடிய அந்த மூலிகை உண்பதால் நோய்கள் குணமாகும் என்று நம்பிக்கை இருந்தால் சிலை இப்பொழுதே அங்கு இருந்திருக்காது. அனைவரும் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த ஒரு அற்புத படைப்பை நம்முடைய போகர் சித்தர் நமக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார். இந்த பதிவு உங்களுக்கு சுவாரஸ்யத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்காது. ஏனெனில் இந்த தகவல் ஏற்கனவே பல வகைகளில் யூடியூபில் உலாவிக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் இங்கு சொல்கிறேன். இப்ப இந்த நவபாஷம் சிலையை பார்த்தீங்கன்னா 3 நவபாஷம் சிலை வந்து போகர் செய்திருப்பதாக சொல்றாங்க. அதுல வந்து ஒன்று இங்கு இருக்கு, மிச்சம் 2 எங்க இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சரியா தெரியல. அதுல இன்னொன்னு வந்து கால பைரவருடைய சிலை அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு சரியா தெரியல. இந்த சிலையில் வந்து அதிக அளவு மூலிகைகள் நிறைந்திருக்கிறது. இது வந்து நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களை வந்து முழுவதுமாக நீக்கும் வல்லமை பெற்றது. இது அறிந்த பணக்கார கொளுத்த பன்றிகள் இதை சுரண்டி தின்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மக்களிடம் மருந்து மாத்திரைகளை விற்றுக்கொண்டு மக்களின் வாழ்க்கையில் விளையாடிவிட்டு கொளுத்த பன்றிகள் ஆரோக்கியமாக இருப்பதற்காக பணத்தை இவ்வாறு கொடுத்து முருகனுடைய சிலையை சுரண்டி தின்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை தடுக்க நம்மளாலேயோ என்னாலேயோ முடியாது. அந்த இறைவன் நினைச்சா மட்டும்தான் முடியும். சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். உங்களுடைய விருப்பத்தை நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். நன்றி.